ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. தன்ன நன்ன நான நன்ன நானே நன்னே நானே, தன நானே நன்னே நானே, தன நானானே நானே நன்னே தானே நன்னே நானே. தன்ன நன்ன நான நன்ன நானே நன்னே நானே, தன நானே நன்னே நானே, தன நானானே நானே நன்னே தானே நன்னே நானே. இங்கே அடுக்கடுக்கா நெல் விளையும் நமது சீம நாடு, கரட்டூர் என்னும் ஊரு. இங்கு யானை கட்டி போரடிப்போம் கட்டாண்டு காளி. தன்ன நன்ன நான நன்னே நானே நன்னே நானே, தன நானே நன்னே நானே, தன நானானே நானே நன்னே தானே நன்னே நானே. இங்க கொத்து கொத்தா நெல் விளையும் நமது சீம நாடு, கரட்டூரு ஊரு. இங்கே குதிரை கட்டி போரடிக்கும் கருப்பு சாமியை பாரு. தன்ன நன்ன நான நன்ன நானே நன்னே நானே, தன நானே நன்னே நானே, தன நானானே நானே நன்னே தானே நன்னே நானே. இங்கே செல்வம் நல்லா பொழியும் அம்மா நமது சீம நாடு, கரட்டூரு ஊரு. இங்கே சிங்கம் கட்டி போரடிப்போம் வடக்கு பார்த்த காளி. தன்ன நன்ன நான நன்னே நானே நன்னே நானே, தன நானே நன்னே நானே, தன நானானே நானே நன்னே தானே நன்னே நானே. இந்த வடக்கு பார்த்த காளிக்கு தான் வடக்கு பார்த்த வாசல் வாழைத்தோப்பு ரொம்ப. அங்கே வடக்கிருந்து வந்த கிளி வாழைத்தோப்பில் தங்க. தன்ன நன்ன நான நன்னே நானே நன்னே நானே, தன நானே நன்னே நானே, தன நானானே நானே நன்னே தானே நன்னே நானே. அவர் இருபுறமும் மாறு கொண்ட ஈக, அவர் இருபுறமும் மாறு கொண்ட ஈக கூட காரி, அவ கரட்டூரு காளி, அவ கரட்டூரு காளி, தாயை ஈராட்டுல பாரு. தன்ன நன்ன நான நன்ன நானே நன்னே நானே, தன நானே நன்னே நானே, தன நானானே நானே நன்னே தானே நன்னே நானே. அவ சக்தியில பெரியவளாம் கரட்டூரு காளி, அவ ஜனங்க காக்கும் தாயி, அவ ஏழைகளின் சொந்தக்காரி இருந்து வரமும் தருவா. தன்ன நன்ன நான நன்னே நானே நன்னே நானே, தன நானே நன்னே நானே, தன நானானே நானே நன்னே தானே நன்னே நானே. அவ அக்னி சட்டி தூக்கி ஆடி வர காளி, அவ அழகாக ஜோரி, இப்ப கொட்டு சத்தம் கொலவ கேட்டு குதி போட்டும் ஆடி. தன்ன நன்ன நான நன்னே நானே நன்னே நானே, தன நானே நன்னே நானே, தன நானானே நானே நன்னே தானே நன்னே நானே. இங்க ஆடுவாராம் பாடுவாராம் அகாலியும் போட்டு, இங்கு ஆத்தா வரும் ரூட்டு, இங்கு மாலை நேரம் வராளமா மக்களையும் கேட்டு. தன்ன நன்ன நான நன்னே நானே நன்னே நானே, தன நானே நன்னே நானே, தன நானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
இந்த கோயிலுக்குள்ள இருக்கு குழந்த காளிய பாரு, மனம் கொஞ்சும் அவளை பார்த்தா, இவ குறை தீர்த்த வந்திடுவா கூவி மக்கள் அழைத்தா. இந்த கோயிலுக்குள்ள இருக்கு குழந்த காளிய பாரு, மனம் கொஞ்சும் அவளை பார்த்தா, இவ குறை தீர்க்க வந்திடுவா கூவி மக்கள் அழைத்தா. தன்ன நன்ன நான நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே. இந்த ஆலயத்துக்குள்ள அமர்ந்து வந்து இருக்கா ஆத்தா, மனம் அஞ்சும் அவளை பார்த்தா, இவ அருள் புரிய வந்துருவா அன்பா மக்கள் அழைத்தா. தன்ன நன்ன நான நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே. இவ சொல்லி சொல்லி வரம் கொடுப்பா, சிவ கொடுப்பா தாயி, வாழ வைப்பா காளி. இவ வந்த மக்களை வாழ வைக்க வரம் கொடுப்பா தாயி. தன்ன நன்ன நான நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே. ஏ அம்மா வரா அம்மா வரா கம்மா கரையோரம், அது அர்த்த சாம நேரம், அவ அழகு பாத சிலம்போச கேட்குது வெகு தூரம். தன்ன நன்ன நான நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே. ஏ ஆத்தா வரா ஆத்தா வரா ஆத்தங்கர மேலே, இது ஆறுறங்கும் வேலை, அவ அடையாளம் காட்டுமங்க அழகுமங்க வேலை. தன்ன நன்ன நான நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நன்னே நன்னே தானே நன்னே நானே. தன்ன நன்ன நான நன்னே நானே நன்னே நானே தன நானே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே. ஓம் சக்தி.